அங்கேயே அங்கேயே சாப்பிடு, அங்கேயே சாப்பிடு. ஏய், எல்லாத்தையும் எடுக்காத. ஏய், எல்லாத்தையும் எடுத்துட்டு எங்க போற? இங்க வரியா? எவ்வளோ? ஏய், போயே போச்சுமா அது. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. பிளாக்கி, கம் கம் this. இங்க வா. ஏய் பட்டு, எடுத்துக்கோ எடுத்துக்கோ. அது எல்லாத்தையும் எடுத்துட்டு போச்சுல்ல? ஆ, அவன் எல்லாத்தையும் எடுத்துக்கோ. இந்தோ. சரிம்மா, எடுத்துக்கோங்க. அடி அடி வாங்குவ. எல்லாத்தையும் எடுக்காத. பத்தியா, ஃபுல்லா சாப்பிட்டுட்டு வந்துச்சு. ஏய் சரி Blackie, okay, go go go. ஓ சரிம்மா சரிம்மா. Good boy, very good. Hi சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஆ, good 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 good. No no. ஏய்.